வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எண்ணற்ற வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் இருக்கு. அதை நேரம் அறிந்து, திதி அறிந்து, சூட்சமம் அறிந்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியும். பிரச்சனைகள் எதனால வருது, கஷ்டங்கள் எதனால வருது, துன்பங்கள் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம், கர்ம வினையின் பாதிப்பு நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மருந்து வழிபாடு தான். வழிபாடுகளை நம்பிக்கையோடு முயற்சியோடு அந்தந்த நேரத்துக்கு தகுந்தபடி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினையோட பாதிப்பு குறைஞ்சு எதற்காக வழிபாடு செஞ்சோமோ அதற்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். அவமானங்கள், தோல்விகள் இதெல்லாம் சரியாகிறதுக்கு தான் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம். இன்று புதன்கிழமை புதன் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை ஆரம்பிங்க. இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள் அடுத்த புதன் ஹோரை வரைக்கும் நீங்க செய்யணும். அதாவது இன்னைக்கு நைட்டு எட்டு டு ஒம்பது, நாளைக்கு நைட்டு எட்டு டு ஒம்பது, அதுக்கு அடுத்த நாள் நைட்டு எட்டு டு ஒம்பது, தொடர்ந்து எட்டு டு ஒம்பது அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரத்தில் நம்ம செய்ய போறோம். இதற்கு தேவையான பொருள் இரண்டே பொருள் தான். இழுப்ப எண்ணெய், எருக்கன் திரி, இது ரெண்டும் தான் வேணும். இந்த ஹோரை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தட்டுல கல்லுப்பை பரப்பிக்கோங்க. அந்த கல்லுப்புல ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்குல இழுப்ப எண்ணெய் ஊற்றி எருக்கன் திரி போடணும். எருக்கன் திரியை வெறுமனை போடாம பஞ்சு திரியோட சேர்த்து திரிச்சு போடுங்க. திரிச்சு போட்டு இந்த நேரத்துல தீபம் ஏத்தணும் உங்க வீட்டுல. இந்த தீபம் குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் எரியணும். எட்டு டு ஒன்பது ஹோரை நேரம் இருக்கு. அதுல குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வந்து தீபமானது உங்க வீட்டு பூஜை அறையில எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த திரியை தினமும் நைட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அது கூட ஒரு கற்பூரத்தை வச்சு உங்க வீட்டுக்கு வெளியில வச்சு பொருத்திருங்க. அதாவது எரிச்சிருங்க. எருக்கன் திரிய எரிக்கும் போது எதிரி தொல்லை நீங்கும், அவமானங்கள், தோல்விகள், அதாவது இதெல்லாம் வாழ்க்கையில இருந்ததுன்னா அந்த சூழ்நிலையானது மாறும். எருக்கன் திரி தீபம் வீட்டுல இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நாட்கள்ல நீங்க ஏத்துறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இன்று இரவே ஆரம்பிங்க. இன்று இரவு ஆரம்பிக்க முடியாதவங்க நாளை இரவு ஆரம்பிங்க. ஏன்னா அந்தந்த நாள்ல வரக்கூடிய ஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். நாளைக்கு வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் செய்யணும். அடுத்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும். இது மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான்.
எருக்கன் திரி இப்போ எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். எருக்கன் திரிக்கு பதிலாக வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமான்னு கேட்காதீங்க, வேறு மாற்று வழி கிடையாது. எருக்கன் திரி நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி ஹோரை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இழுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் தொழில் வசிய அஞ்சனம், வாராகி வசிய அஞ்சனம், உங்கள் பிரச்சனை தீர்வதற்கான ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியான வசிய அஞ்சனங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதை பற்றிய விவரம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.